Hi friends, welcome to Praveen vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா, அடையாருக்கே லேண்ட்மார்க்காக இருக்கிற நம்ம அண்ணன் கடை அடையாறு வாழ்வு தான் போகிறோம். இன்றைக்கி அண்ணன் ஸ்டேட்டஸில் நிறைய வெரைட்டி ஃபுட் போட்டிருக்காங்க. சிறப்பாக போயிட்டு என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் அழகழகாக கலர் கலர் ஸ்லேட்டில் எழுதி மெனு போட்டிருக்காப்புல. மெனுலாம் நீங்கள் அதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்பவும் பிஸியாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் 9:30 ஆயிடுச்சு. நம்ம
சரவண தலையை தண்ணி ஊற்றி.
இது என்ன மோர் இது?
கொத்தமல்லி.
கொத்தமல்லி மோர். Okay okay.
அண்ணன் பிஸியாக இருக்கிறாப்புல. அது வரைக்கும் நம்ம ஒரு சூப்பு, கொத்தமல்லி சூப் ஒன்று போட்டுடலாம். போட்டு மேலே கார்ன் போட்டால் செம்மையாக இருக்கும். நிறைய டைம் குடிச்சிருக்கேங்க.
மாஸ்டர் காணோம்.
ஊருக்கு இருக்காருண்ணா.
பண்ணியாச்சு.
ஆ okay boss, okay sir, okay sir. தனி எக் சூப்பா?
இது என்ன அது அண்ணா?
105.
என்ன ரைஸ் இது?
ஆ எக் சூப் பார்சல்.
என்ன ரைஸ்?
சீரக சம்பா.
சீரக சம்பா. Thank you. Super. நம்ம சூப்பு வாங்கிட்டோம், குடிக்க போகிறோம்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கப்புக்கு மேலே கப்பு. ஏன்னா நல்லா ஹீட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் கொடுப்பாங்க. வாவ், செம்ம டேஸ்ட்டுங்க.
ஆலு கோபி எனக்கு ஒரு ஆஃப் பிரியாணி எடுத்துட்டு.
எப்போதுமே நம்ம கடை பிஸியாக இருக்கும்.
நெல்லிக்காய் ஊறுகாய் வைக்கணுமா? ஊறுகாய் சொல்கிறீங்களா?
சாப்பிட்டு ஹாட் வாட்டர் குடிங்க. ஏன் கிளியராகிடும், அந்த உப்புசம் வராது, லாக் ஆகாது, ஃப்ரீ ஆகிடும். இல்லைன்னா வருமா? ஆமாம், இது உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா?
ஆ ஓகே.
அதுதான் நான் சொன்னேன். அவங்க வந்து
இல்லை வேணாம், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். சப்பாத்திக்கு போயிடுறேன்.
ஆ சரி ஓகே.
டேஸ்ட் எப்படிண்ணா இருக்கு?
நான் முதல்ல
பிரித்து கொடுப்பாங்கங்கிறப்ப
சூப்பராக இருக்குண்ணா. நான் ரொம்ப நாளாக வரேன். 2 இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன்.
2 இயர்ஸ் வரீங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, சந்தோஷம்ண்ணா. ஃபேமிலியாக வர்றீங்களா?
ஆமாம், அதோ.
ஓகே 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 ஓகே. எங்கே இருக்கீங்க நீங்கள்?
நான் இங்கே அடையார் தான், கோட்டூர்.
அடையாறுண்ணா, போட்டுருப்போம்ண்ணா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக
நம்ம தான் அழிஞ்சு போகிற தானியங்களை வந்து அண்ணன் உயிர் கொடுக்குறாப்புல.
கண்டிப்பாக
நம்ம தான் இதுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து சப்போர்ட்டாக இருக்கணும் அண்ணனுக்கு.
கண்டிப்பாக.
ஆ சொல்லுங்கண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமா இருக்கீங்க அண்ணன்ட்ட?
நான் வேலை செய்யலை, நானும் ஒரு கஸ்டமர் தான் சார்.
நீ கஸ்டமர் தானா?
கஸ்டமர்னா அவர் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்.
நானும் ஒரு கஸ்டமர் தான்.
ஆமாம்.
நானும் ஒரு 10 வருஷமா அண்ணன் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
ஆமாம், 2-3 வருஷமாகவே நான் வந்து பார்த்துருக்கேன்.
ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மற்ற
நல்ல ஒரு நட்பு ரீதியாக அவருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்ட்டு வந்து.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர். நம்ம கடை எந்த இடத்துலண்ணா இருக்குது? லொக்கேஷன் தெரியும் மக்களுக்கு சொல்லுங்கள்.
அடையார் சிக்னல், அடையார் சிக்னல் பக்கத்தில் இந்தியன் பேங்க்கு வாசல்லையே முன்னாடியே இருக்குது.
ஓகே, ஆசலி பாருங்க மக்களே, இதுதான் இந்தியன் பேங்க்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பெட்ரோல் பங்க் இருக்குது. இதுதான் அண்ணன் கடைக்கு லொக்கேஷனு. அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா, நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். கடை வந்து செம்மையாக போயிட்டுருக்கு. நிறைய ரிவ்யூஸ் கிடச்சிருக்கு மக்கள் மத்தியில். நீங்கள் இயற்கை தானியங்களை வந்து அழிஞ்சு போயிருக்க இந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு உயிர் கொடுக்குறீங்க அண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. இன்றைக்கி என்னண்ணா ஸ்பெஷல் நம்ம கடையில்?
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுண்டல் மட்டுமே 3 வெரைட்டி சுண்டல் இருக்குது. கொண்டக்கடலை, காராமணி, அப்புறமா பச்சைப்பயிர் சுண்டல், சீரக சம்பால வெஜிடபிள் பிரியாணி, கொத்தமல்லியில் சூப்பு, கருப்பு உளுந்துல களி, அப்புறமா சிறுதானியத்தில் இன்னைக்கு ஆலு கோபி பரோட்டா, சப்பாத்தி,
சரிங்கண்ணா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இது
மில்லட் சாப், சிறுதானிய மிளகு பிரட்டல்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எப்போதுமே கிடைக்குமாண்ணா? எப்போதுமே நம்ம எப்படிண்ணா இதை தெரிஞ்சுக்கிறது?
டெய்லி சாப்ஸ் உண்டு. ரொட்டீன் தான் அது வந்து தந்தூரியில். அது இல்லாமல் சிறுதானிய பிரட்டல் வந்து சவுத் இந்தியன் ஸ்டைலில். கஸ்டமருக்கு நம்ம நம்பர் இருக்கும். நம்ம நம்பரை வாட்ஸ்அப்பில் அவங்க மெனு ஸ்டேட்டஸ் பார்த்தாலே தெரிஞ்சிடும் என்ன menu.
ஓகே, டெய்லி ஸ்டேட்டஸ் வச்சுருக்கீங்க, என்னென்ன ஃபுட் போகிறீங்க ஸ்டேட்டஸ் வச்சுருக்கீங்க. சரி, எத்தனை மணிக்கு நான் கடை ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
Evening 6:30, night 10:30.
Saturday Sunday அவைலபிளா?
சாட்டர்டே உண்டு, சண்டே ஹாலிடே.
ரெஸ்ட்டு தான். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. வேறு எப்போ நான் லீவ் வரும்போதெல்லாம் அப்டேட் பண்ணிடுவீங்களா?
டுடே ஹாலிடேன்னு கூட மெசேஜ் போட்டுருவோம். சப்போஸ் நம்மளால் தவிர்க்க முடியாத லீவ் விடுறோம் அப்படின்னா அதுவுமே ஈவினிங் 4 மணி 5 மணிக்கெலாம் மெனு ஸ்டேட்டஸில் வைக்கிற மாதிரி அதுவும் வச்சுருவோம்.
போதுண்ணா போதுண்ணா போதும்.
அதை பார்த்தாலும் தெரிஞ்சிருவாங்க கஸ்டமர், இன்னைக்கு சரி கடை லீவ் போல் நீங்கள் நம்ம போக வேணாம் அப்படின்னு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சூப்பர்ண்ணா. நல்லா சிறப்பான முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பாண்ணா.
இன்னும் அநேக வந்து இப்போ புது புதுசாக வந்து தானியங்கள்லேருந்து நீங்கள் செஞ்சு எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும்ண்ணா. அடையாறு வயலும் வாழ்வும் கேட்டாவே எல்லாமே சொல்லுவாங்க இந்த ஏரியாவில்.
இல்லை இல்லைண்ணா, அதுக்கு
இல்லை இல்லை, இது இந்த உண்மையை சொல்லி தான் ஆகணும். அடையாறு இது அடையாருக்கு வந்து ஒரு அண்ணன் ஒரு லேண்ட்மார்க் மாதிரி அண்ணன் கடை. ஆனால் நிறைய பேர்கிட்ட கேட்டால் எல்லாருமே ரூட் சொல்லுவாங்க. அண்ணன் கடைக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் வாங்க. எப்போ அண்ணன் டைமிங்லாம் சொல்லுவாப்புல. காலையில் மார்னிங் கிடையாது, ஈவினிங் மட்டும் தான் கடை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகேண்ணா, சந்தோஷண்ணா. நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாண்ணா வேறு ஃபுட்டில். ஓகேண்ணா, பாய்ண்ணா.